மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's menu. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, கோலம், பிரசாதம் என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. கண்ணனை பூச்சூட அழைத்தல். பாசுரம் ஆறு. எருதுகளோடு பொருதி ஏதுமுலோபாய் கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கென மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்டவாராய். நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதலாயிரம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. கண்ணனை பூச்சூட அழைத்தல். பாசுரம் ஏழு. குடங்கள் எடுத்தேறவிட்டு கூத்தாட வல்ல வெங்கோவே மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல வெண்மைந்தா இடந்திட்டு இரண்யன் நெஞ்சை இரு பிளவாக முன்கீண்டாய் குடந்தை கிடந்த வெங்கோவே குறுக்கத்திப் பூச்சூட்டவாராய். கிருஷ்ணனும் பலராமனும் காலையில் எழுந்து நீராடி முடித்ததும் மற்போர்கள் ஆரம்பித்துவிட்டன என்பதை அறிவிக்கும் பேரிகைகளின் முழக்கம் கேட்டது. இருவரும் உடனே மற்போர் நடக்கும் இடத்தை நோக்கி சென்றனர். அந்த இடத்தின் நுழைவாயிலில் குவலய பீடம் என்ற ஒரு பெரிய யானை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. யானை பாகன் வேண்டுமென்றே கிருஷ்ணனும் பலராமனும் உள்ளே நுழைவதை தடுத்தான். உடனே கிருஷ்ணன் யானை பாகனை பார்த்து, யானைப்பாகா, எங்கள் வழியை மறிக்காதே, நாங்கள் உள்ளே போக வேண்டும். நீ வழிவிடாவிட்டால் நீயும் உன் யானையும் கொல்லப்படுவீர்கள் என்றான். இதை கேட்டு யானைப்பாகன் கிருஷ்ணனை தாக்கும்படி யானையை ஏவினான். அது தன் துதிக்கையினால் கிருஷ்ணனின் உடலை பற்றியது. ஆனால் கிருஷ்ணன் சாமர்த்தியமாக அதன் பிடியிலிருந்து நழுவி அதன் நெற்றியில் ஒரு பலமான குத்து விட்டுவிட்டு அதன் கால்களுக்கு இடையில் ஒளிந்து கொண்டான். கிருஷ்ணன் எங்கிருக்கிறான் என்று தெரியாமல் யானை கடும் சினம் கொண்டது. கடைசியில் மோப்பத்தினால் கிருஷ்ணன் இருக்கும் இடம் தெரிந்து கொண்டு தன் துதிக்கையினால் அவனை பற்றி இழுத்தது. ஆனால் கிருஷ்ணன் திரும்பவும் அதன் துதிக்கையிலிருந்து தப்பித்து கொண்டு யானையின் பின்பக்கம் சென்று அதன் வாலை பிடித்து வெகு அனாயாசமாக அதை இருபத்தைந்து கஜ தூரத்துக்கு இழுத்து சென்றான்.
அவனுக்கு அது கோகுலத்தில் கன்றுகளோடு விளையாடுவது போல் இருந்தது. அவனை பார்ப்பதற்காக அது திரும்பியதும் அவன் அதன் வாலை எதிர்பக்கம் இழுத்து அதை சுற்றி சுற்றி வர செய்தான். பிறகு யானையின் முன்னால் வந்து அதற்கு ஒரு பலமான அடி கொடுத்துவிட்டு ஓடத் தொடங்கினான். யானை அவனை பின்தொடர்ந்து ஓடிற்று. ஆனால் அது அவனை பிடிப்பது போல் தோன்றும் போது பிடிக்க முடியாமல் போய்விடும். யானைக்கு சீற்றம் அதிகரித்தது. பாகனின் தூண்டுதலின் பேரில் அது திரும்பவும் கிருஷ்ணனை தாக்கியது. யானையோடு விளையாடியது போதும் என்று கிருஷ்ணன் நினைத்தான். அதன் தும்பிக்கையை பிடித்து இழுத்து அதை கீழே தள்ளினான். பிறகு அதன் தந்தங்களை பிடுங்கி அவற்றை கொண்டே யானையையும் பாகனையும் அடித்து கொன்றான். தந்தங்களை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணன் பலராமனுடன் மற்ற கோபர்களுடனும் மற்போர் அரங்கத்தில் நுழைந்தான். தூரத்தில் இருந்த மல்லர்கள் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருந்தனர். அவர்கள் உள்ளூர நடுங்க ஆரம்பித்தார்கள். கிருஷ்ணனின் பலத்தை பார்த்துவிட்டு கம்சனும் நடுங்கினான். ஆனால் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மக்கள் கிருஷ்ணனையும் பலராமனையும் பார்த்து பெருமகிழ்ச்சி கொண்டார்கள். சிறுவர்களின் பலத்தை பற்றியும் தைரியத்தை பற்றியும் மக்கள் பேசத் தொடங்கினார்கள். கிருஷ்ணனும் பலராமனும் விஷ்ணுவின் அம்சங்கள்தாம், கிருஷ்ணனின் உண்மையான தகப்பனார் வசுதேவர்தாம் என்று சொல்லிக் கொண்டார்கள். நாளை கிருஷ்ணனும் பலராமனும் சானூரன் மற்றும் முஷ்டிகன் என்ற மல்லர்களை வீழ்த்திய கதையை பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று திருஞான சம்பந்தர் அருளிய போகமார்த்த பூண்முலையாள் எனும் பதிகத்தை பார்க்கலாம். போகமார்த்த பூண்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோலுடையன் கோவண ஆடையின்மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. முழு பதிகத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்க்கலாம். படித்து பயன்பெறுவோம்.
நேற்று திருமூலநாதன் நாயனாரை பற்றி பார்த்தோம். நந்திதேவரின் சீடர், அகத்தியரின் நண்பர். அவர் பல திருத்தலங்களை தரிசித்து கொண்டு வந்தார். ஓரிடத்தில் பசுக்களை மேய்க்கும் மூலன் இறந்தான். அதனால் துயரடைந்த பசுக்களுக்காக இரங்கி கூடு விட்டு கூடு பாய்ந்து மூலன் உடலை அடைந்தார். அப்பசுக்களும் மகிழ்ச்சி அடைந்தன. மீண்டும் தன் உடலில் போக நினைக்கும் பொழுது அவ்வுடலை காணவில்லை. அதுவே இறைவனின் திருவுளம் போலும் என்று நினைத்தார். அவர் உலக மக்கள் மாயை நீங்கி ஞானம் பெற்று வாழும் பொருட்டு பல தலைப்புகளில் மூவாயிரம் பாடல்களை இயற்றினார். பெரிய பெரிய தத்துவம், ஞானம், அறிவியல் உண்மைகள் போன்றவற்றை எளிய தமிழில் அழகாக இயற்றியுள்ளார். அவை திருமந்திரம் என்று பத்தாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. இன்று தண்டியடிகள் நாயனாரை பற்றி பார்க்கலாம். திருவாரூர் தலத்தில் பிறந்தவர் தண்டியடிகள். பிறவியிலேயே பார்வையற்று இருந்த அவர் தியாகேச பெருமானை தினமும் வணங்கி வந்தார். எப்பொழுதும் நமசிவாய மந்திரத்தை ஓதிக்கொண்டிருப்பார். அங்கு ஆலயத்தின் அருகே உள்ள கமலாலய குளத்தின் எல்லைகள் குறைந்து கொண்டே வந்தது. இவர் அக்குளத்தை சீர்திருத்தி அமைக்க எண்ணம் கொண்டார். பார்வை இல்லாமல் இருந்தாலும் தம்மால் முடிந்தவரை முயன்று பார்க்கலாம் என நினைத்தார். குளத்தின் நடுவிலும் சுற்றிலும் கோலையும் தறியையும் நட்டு அவற்றில் கயிற்றை கட்டினார். தினந்தோறும் அந்த கயிற்றை பிடித்து கொண்டே குளத்தின் நடுப்பகுதிக்கு செல்வார். அங்குள்ள மண்ணை தோண்டுவார். அந்த மண்ணை ஒரு கூடையில் நிரப்பிக்கொண்டு கயிற்றை பிடித்தவாறே வெளியில் வந்து மணலை கொட்டுவார். பின் மீண்டும் கயிற்றை பிடித்து கொண்டே மண்ணை எடுக்க செல்வார். இவ்வாறு தினமும் செய்து வந்தார். கண் பார்வை இல்லாத நிலையிலும் மன உறுதியோடு இவர் செய்து வந்த செயல்களை கண்ட சமணர்கள் இவர் மீது அளவில்லாத சினம் கொண்டனர். ஒரு நாள், இந்த செயலை செய்யாதீர்கள், இதனால் மண்ணில் வாழும் சிறு சிறு உயிர்கள் இறந்துவிடும், இது தர்மத்திற்கு விரோதம் என்றனர். உயிர்களுக்கு இன்றியமையாதது தண்ணீர். நீரின்றி அமையாது உலகம். ஆடு மாடுகள் முதலிய விலங்குகள் நீர் பருகவும், பறவைகள் மகிழவும், மனிதர்கள் நீராடவும், சிவ வழிபாடு செய்யவும் துணையாக இருப்பது குளங்களே. அது சிவ தொண்டாக இருந்தால் இன்னும் பெருமை. இத்தகைய சிவ தொண்டினை தண்டியடிகள் திருத்தி அமைத்து கொண்டிருந்தார். அவர் அவர்களை பார்த்து, இதன் பெருமையை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்றார். அவர்கள், உனக்கோ கண்கள் இல்லை, நாங்கள் சொல்வதை கேட்கவும் மாட்டேன் என்கிறாய், காதும் செவிடானதோ என்றனர். எம்பெருமான் அருளால் நான் கண் பெற்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்றார்.
அப்படி நடந்தால் நாங்கள் இந்த ஊரை விட்டு போகிறோம் என்றனர். அதோடு நிற்காமல் அவர் கரத்தில் உள்ள மண்வெட்டியையும் கூடையையும் பிடுங்கி தறிகளையும் பிடுங்கி எறிந்தார்கள். தண்டியடிகள் மிகவும் மனம் வருந்தினார். சிவன் முன் சென்று சிவத்தொண்டையும் என்னையும் ஏளனம் செய்கின்றார். இந்த இடரை தாங்களே நீக்க வேண்டும் என்று வேண்டினார். அன்றிரவு இறைவன் அவர் கனவில் வந்து, உன் கண்கள் ஒளி பெறும், அஞ்சாதே என்றார். மன்னர் கனவிலே சென்று தண்டியடிகள் தொண்டையும் சமணர்கள் இடர் செய்தது பற்றியும் கூறினார். மறுநாள் மன்னன் ஆலயத்திற்கு வந்து இறைவனை தொழுது தண்டியடிகளிடம் உண்மையை கண்டறிந்தான். சமணர்களையும் குளக்கரைக்கு அழைத்தான். பின் தண்டியடிகளிடம், நீர் கண் பெறுமாறு காட்டுங்கள் என்றான். தண்டியடிகள், நான் தங்கள் அடிமை என்பது உண்மையானால் எனது கண்கள் ஒளி பெறட்டும் என்று பெருமானை வேண்டிக் கொண்டு ஐந்தெழுத்தையும் ஓதி குளத்தில் மூழ்கினார். அவர் குளத்தில் இருந்து மீண்டு எழுந்த பொழுது அவர் கண்கள் ஒளி பெற்று எழுந்தார். மன்னர் சம் சமணர்களை நோக்கி, நீங்கள் ஊரை விட்டு நீங்க வேண்டும் என்றான். சமணர்கள் கண்களையும் இழந்தார்கள். அவர்கள் சென்ற பின் மன்னன் குளக்கரையை புதுப்பித்தான். நாயனார் சிவபெருமான் திருவருளை நினைத்து ஐந்தெழுத்தை இடைவிடாமல் நினைத்து வந்தார். பின் எம்பெருமான் திருவடி சேர்ந்தார். தண்டியடிகள் நாயனார் குரு பூஜை பங்குனி மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கு நம்ம மார்கழி பிரசாதமாக பார்க்க போகிறது அக்காரவடிசல். இது வந்து நம்ம அரிசியில் செய்ய போகிறது இல்லை, இது வந்து அவலில் செய்ய போகிறோம். அவலில் சீக்கிரமாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்திருக்கேன். பசும்பால் ஒரு லிட்டர். அதுக்கப்புறம் அவல் வந்து ஒரு முக்கால் கப்பு, வெல்லம் ஒரு ஒரு கப்பு, ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் எடுத்துக்கலாம். அப்புறம் முந்திரி, பாதாமும் பிஸ்தாவும் கொஞ்சம் சீவி வச்சுருக்கேன். ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம் கொஞ்சமாக தான் போட போகிறோம். பயத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், குங்குமப்பூ பாலில் போட்டு வச்சுருக்கேன். நெய் ஒரு கால் கப். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹெவி பாட்டம் குக்கர் இல்லைன்னா இந்த மாதிரி வெங்கல உருளி எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து முதல்ல ஒரு அரை லிட்டர் பாலை வந்து நம்ம காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எல்லாம் வெந்த அப்புறம் மீதி அரை லிட்டர் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பசும்பால்ன்றதுனால வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஒரு லிட்டராக எடுத்திருக்கேன். அந்த பால் காயறதுக்குள்ளேயும் நம்ம வெல்லத்தை கொஞ்சம் கரைச்சி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி அடுப்பில் வச்சு கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் எல்லாம் வெல்லம்லாம் கரைஞ்சி வர வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம்.
நம்ம இந்த வெள்ளை கரைசல் கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் முதல்ல செஞ்சு வச்சுக்கிட்டாக்கா நம்ம இதெல்லாம் போட்டு வேகத்துக்குள்ளேயும் அது ஆறிடும். இப்போ ஒரு பக்கம் பால் காஞ்சிட்ருக்கு, ஒரு பக்கம் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன். இன்னொரு பேனில் நம்ம பைத்தம்பருப்பை போட்டு லேசாக வறுத்துக்கலாம். லேசாக வறுத்தா போதும். இந்த பாலில் போட்டு முதல்ல இந்த பைத்தம்பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவல் சேர்க்கலாம். பால்லேயே வந்து இந்த வறுத்த பைத்தம்பருப்பை சேர்த்தாச்சு. அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து முந்திரி இதெல்லாம் வறுத்து எடுத்துட்டு அவல் வறுத்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் பேனில் நெய் விட்டு ஒரு கால் கப் நெய் எடுத்திருக்கோம். இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டு முதல்ல இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த சீவி வச்சுருக்கிறதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரியெல்லாம் வறுத்து எடுத்தப்பறம் அதே பேனில் அதே நெய்யில் அவல் போட்டு நம்ம லேசாக வறுத்துக்கலாம். அவலையும் வறுத்து எடுத்தாச்சு. நம்ம அதுக்குள்ளேயும் இந்த பால் வந்து பைத்தம்பருப்பு போட்டது கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு வேணும்னா இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து ப்ரெஷர் குக்கரில் பாலை ஊற்றி வச்சு சீக்கிரமாக பண்ணிடலாம். இருந்தாலும் வந்து இந்த வெண்கல பானையிலலாம் பண்ணும்போது இந்த மாதிரி டைரெக்டாக பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சு அவலை போடலாம். இந்த வ அவலை வந்து நம்ம பொடிச்சு கூட போட்டுக்கலாம், இன்னும் சீக்கிரம் ஆகிடும். அவலை பொடிச்சு போட்டோன்னா இன்னுமே நம்மளுக்கு சீக்கிரம் ஆகிடும். நம்ம மேஷ் பண்ணுற வேலையெல்லாம் இல்லை, இன்னும் சீக்கிரம் ஆகிடும். நான் இன்றைக்கி அப்படியே தான் போட்டிருக்கேன். பைத்தம்பருப்பு வெந்தோடனே அவல் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. அவல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கரண்டிலேயோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மேஷர்லேயோ போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்சுட்டா தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அக்காரவடிசல் நல்லாயிருக்கும். நல்லா மசிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொரு கப்பு, இன்னும் ஒரு அரை லிட்டர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பால், அந்த மீதி பாலை இப்போ ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் வெந்து எல்லாம் இது பண்ண அப்புறம் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு மீதி பாலை நம்ம ஆட் பண்ணிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துடலாம். நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம பாலும் குங்குமப்பூவும் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துடலாம். இதெல்லாம் ஆப்ஷன் தான். குங்குமப்பூவெல்லாம் வெறும் முந்திரி போட்டால் கூட போதும், முந்திரி நெய் இந்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர். குங்குமப்பூக்கெல்லாம் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. இது நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம். அந்த வெள்ளைப்பாகை இதில் வடிகட்டிடலாம். நல்லா ஆறி இருக்கும். ஆறினப்புறம் தான் வந்து இதை நம்ம விடணும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் சூடாக விட்டோம்னா கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் முதல்லையே வந்து இந்த வெள்ளைப்பாகை ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
இப்போ வெள்ளை கரைசலும் விட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏலக்காய் பொடியை வறுத்ததெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ பொடிச்சு வச்சு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, பிஸ்தா, பாதாம் இதெல்லாம் வந்து வறுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் எல்லாமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, இந்த ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் சால்ட்டு தேவைப்படும், அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம்லாம் சேர்க்கறதுனால வந்து நிறைய அந்த சீக்கிரம் கெட்டு போகாது, பாயசம்லாம் நல்லாயிருக்கும். சக்கரை பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சமாக, நிறைய போடக்கூடாது, ஒரு சிட்டிகை சேர்க்கறது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற நெய்யையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். முதல்ல வந்து நெய்யுண்ணோம் பால் உண்ணோம்னாங்க. இப்போ இந்த இருபத்தேழாவது பாசுரம் கூடாரவல்லிக்கு பால் சோறு, நெய்யும் பாலும் கலந்து பால் சோறு சாப்பிட்ற மாதிரி பாடியிருக்காங்க. அதனால் இந்த கூடாரவல்லி இந்த நாளில் அக்கார வடிசல் செஞ்சு ஆண்டாளுக்கு நிவேதனம் செய்து ஆயர்குல கண்ணனுக்கு பசும்பாலில் செய்த அக்கார வடிசல், அவலில், அதுவும் கண்ணனுக்கு பிடிச்ச அவலில் செய்த அக்கார வடிசல் நிவேதனம் தயாராகிடுச்சு. துளசி வைத்து கண்ணனுக்கு நிவேதனம் செய்து எல்லோரும் கண்ணனின் அருள் பெறுவோம். நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவலில் உங்கள் கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். Thank you. சர்வம் கிருஷ்ணார்பணம். ஓம் நம சிவாய.